Welcome to live channel. லைவுக்கு உங்களை அன்புடன். சிக்னல் சிக்னல் கிடைக்கலக்கா, சிக்னல் கிடைக்கல, சுற்றிட்டே இருக்குது. என்ன பண்ணுறது? வணக்கம் வணக்கம், welcome welcome. First like, thank you thank you. இப்போ சுற்றுதா? இப்போ சுற்றுதாக்கா? இப்போ சுற்றுதா? இப்போ சுற்றுதா சார்? உண்மைதானே சொர்க்கம் தாண்டி போ. ஒன்றும் பண்ண முடியாது, சுற்றிக்கிட்டே தான் இருக்கு. வாருங்கள், welcome welcome to live channel. வாங்க நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இனிய மதிய வணக்கம். நான் உங்கள் ராஜு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் பேசுவோம். இப்போ சுற்றுதா சார்? புரியல. ஓகே ஓகே, லைவை முடித்துக் கொள்கின்றேன், லைவை முடித்துக் கொள்கின்றேன். டவர் இல்லை. பாய் பாய் பாய்.